உங்களின் அடுத்த வெற்றிக்கான ரகசியம் இங்கே. ஜெஃப் பெசோஸ் கூறும் உன்னதமான கருத்துக்கள் உங்களுக்காக. 1. ஒவ்வொரு நாளும் முதல் நாள் போல் இருக்க வேண்டும். மனநிலையை புத்துணர்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது, நீங்கள் உறுதியாக இல்லையெனில் முயற்சிகளை விரைவில் கைவிடுவீர்கள். மூன்றாவது, சில சமயங்களில் தவறாக புரிந்து கொள்ளப்படுவதிலிருந்து சிறந்த வாய்ப்புகள் உருவாகின்றன. நான்காவது, பெரிதாக சிந்தித்து தைரியமான நடவடிக்கைகளை எடுக்கத் தயங்காதீர்கள். ஐந்தாவது, கடுமையாக உழைத்து மகிழ்ச்சியுடன் இருந்தால் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். ஆறாவது, உங்கள் போட்டியாளர்களை அல்ல, உங்கள் வாடிக்கையாளர்களைப் பற்றியே தீவிரமாக கவலைப்படுங்கள். ஏழாவது, நீண்டகால சிந்தனையே உங்கள் மிகப்பெரிய வலிமையாகும். எட்டாவது, புதுமையை விரும்பினால் தோல்வியை ஏற்க தயாராக இருக்க வேண்டும். ஒன்பதாவது, மன அழுத்தம் முதன்மையாக நீங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஒன்றின் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதிலிருந்தே வருகிறது. பத்தாவது, புதுமையும் தோல்வியும் ஒன்றோடொன்று தொடர்புடையவை. 11வது, உங்கள் கண்ணோட்டத்தில் உறுதியாகவும் ஆனால் விவரங்களில் நெகிழ்வாகவும் இருங்கள். 12வது, புத்திசாலித்தனம் என்பது ஒரு வரம், ஆனால் இரக்கம் என்பது ஒரு தேர்வு. 13வது, நம்பிக்கையை படிப்படியாகவே சம்பாதிக்க முடியும். 14வது, நீங்கள் பெருமை கொள்ளும் ஒரு வியாபாரத்தை உருவாக்குங்கள். 15, மாறாத விஷயங்களில் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். 16வது, தோல்வியிலிருந்து எப்பொழுதும் கற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். 17வது, சிறந்த யோசனைகள் பல சமயங்களில் வெளிப்புறத்திலிருந்து வந்தவை. 18, அளவிட முடியாததை நீங்கள் மேம்படுத்த முடியாது. 19வது, நீங்கள் சரியானதைச் செய்தால் வாடிக்கையாளர்கள் அதை கவனிக்கிறார்கள். 20வது, 100% தகவலுக்காக காத்திருக்காமல் 70% தகவலுடன் முடிவெடுக்கவும். 21வது, வணிகத்தில் வேகம் முக்கியமானது. 22வது, உங்களுக்கே உரிய சிந்தனையை கொண்டு வியாபாரம் செய்யுங்கள். கூட்டத்தை பின்பற்ற வேண்டாம். 23வது, உங்கள் ஆர்வமே உங்கள் பாதையை நிர்ணயிக்கட்டும். 24, வாடிக்கையாளர்களின் அனுபவமே அனைத்தும். 25, ஒவ்வொரு நாளும் நீங்கள் எடுக்கும் முடிவுகளால் பெருமைப்படுங்கள். உங்க மனசுக்கு பிடிச்ச வரிகளை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இனி உங்கள் கனவுகளை பின்பற்ற ஆரம்பிங்க. நம்ம சேனல்ல வர வீடியோவை மிஸ் பண்ணாம இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.